ஆமையும் குரங்கும், ஒரு ஆமையும் ஒரு குரங்கும் நண்பர்களாக இருந்துச்சாம். நண்பர்களானா ரொம்ப ரொம்ப நல்ல நண்பர்களாக இருந்துச்சாம். அது வந்து ஒரு ஆத்தோரத்தில் வசித்து வந்துச்சாம். ஒரு அதனால் அது படகுல போகிறது, ஒன்றா ஆத்தோரத்தில் விளையாடுறதுன்னு அது ரொம்ப சந்தோஷமாக ரெண்டும் இருந்துச்சாம். ஒரு நாள்
எனக்கு ஒரு கதை சொல்கிறீங்களா?
அக்னி நம்ம வாழ்க்கையில ஒரு முக்கியமான அங்கம். திருமணம், கிரகப்பிரவேசம், ஏன் நம்ம வாழ்க்கையில வர்ற அனைத்து ஆரம்பங்களுக்கும் சாட்சி அக்னிதான். நம்ம நம்பிக்கைக்கு உறுதுணையா இருப்பதும் அக்னிதான். தரமானதை உருவாக்குறதும் அக்னிதான். இப்படி தரத்தினால உருவாறது தான் அக்னி ஃபைவ் ஹண்ட்ரட் டி கம்பிகள். உறுதி, தரம் மற்றும் நம்பிக்கையின் அடையாளம் அக்னிக்கு நிகர் அக்னிதான்.
எல்லோருக்கும் வணிகத்தின் அன்பான வணக்கம். குழந்தைங்களே, பெற்றோர்களே, நம்ம கதைக்களத்தோட என்ட்ரன்ஸில் வந்து இங்கே பார்த்தீங்களா, ஒரு ஊர்லன்னு சொல்லிட்டு கதை சொல்கிற மாதிரியும் கீழே குழந்தைங்க இல்லை பெரியவங்க யார் வேணால் உட்காந்துருக்கிற மாதிரி ஒரு அழகான ஓவியம் வரைஞ்சிருக்கோம். இது வந்து நம்ம ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம கதைக்களம் ஆரம்பிக்கும் பொழுது அந்த விசிட்டிங் கார்ட்லேயே இதை டிசைன் பண்ணி கொடுத்தது ராம் அங்கிள். இதை வரைஞ்சது வந்து ஓவியர் ஹரி அப்படிங்கிறவர் இது வரைஞ்சிருக்காரு. நல்லா இருக்குல்ல? அதனால தான் இந்த இடத்துல நின்று உங்களுக்கு ஒரு கதை சொல்லலான்னு சொல்லிட்டு எடுத்திருக்கேன். இன்றைக்கி வந்து ஒரு ரொம்ப குட்டியூண்டு ஒரு கதை, ஒரு புத்தகத்தையும் பார்த்துக்கிட்டு நீங்கள் கதை கேட்குற மாதிரி ஒரு கதையை கேட்க போகிறீங்க. ஆமையும் குரங்கும், ஒரு ஆமையும் ஒரு குரங்கும் நண்பர்களாக இருந்துச்சாம். நண்பர்களானா ரொம்ப ரொம்ப நல்ல நண்பர்களாக இருந்துச்சாம். அது வந்து ஒரு ஆத்தோரத்தில் வசித்து வந்துச்சாம். ஒரு அதனால் அது படகுல போகிறது, ஒன்றா ஆத்தோரத்தில் விளையாடுறதுன்னு அது ரொம்ப சந்தோஷமாக ரெண்டும் இருந்துச்சாம். ஒரு நாள் அந்த ஆற்றுல ஒரு வாழை மரம் மிதந்துட்டு வந்திருக்கு. இதுங்க ரெண்டும் ஏ என்னமோ மிதந்துட்டு வருதுன்னு சொல்லிட்டு அதை எடுத்துட்டுச்சு. எடுத்துகிட்டு கொண்டு வந்து வச்சுட்டு இது என்ன பண்ணுறது, இது ஒரு வாழை மரம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு குரங்கு யோசிச்சான், இதை கொண்டு போய் நம்ம வீட்டில் வச்சு நம்ம ஒரு மரம் வாழை மரம் வர வளர்த்து நிறைய பழங்கள் சாப்பிட்லான்னு. ஆமையும் யோசிச்சான், இதை கொண்டு போய் நம்ம வளர்த்து பழம் எடுத்து சாப்பிட்லான்னு நினச்சிச்சான். ஒரு மரம் தானே கிடச்சிருக்குது, என்ன பண்ணலாம் அப்படின்னு ரெண்டு பேரும் யோசிச்சாங்களாம். அப்போது எனக்கு வந்து அந்த வாழை மரத்தோட மேல் பகுதி வேணும்னு குரங்கு கேட்டுச்சான். அப்போது ஆமைக்கு வேறு வழியே இல்லாமல் கீழ்ப்பகுதி மட்டும், அந்த தண்டோட வேறு கீழ்ப்பகுதி மட்டும் கிடச்சிருக்கு. குரங்கு என்ன பண்ணுச்சு, அந்த மேல் பகுதி இருக்கு இல்லையா, வாழை மரத்தோட மேல் பகுதியை நட்டு வச்சு தண்ணி ஊற்ற ஆரம்பிச்சிச்சு. ஆமை என்ன பண்ணுச்சு, அந்த வாழை மரத்தோட கீழ்ப்பகுதி, அந்த வேர் கொஞ்சம் தண்டோடு இருக்கிற மாதிரி கீழ்ப்பகுதியை என்ன பண்ணுச்சு, நட்டு வச்சு தண்ணி ஊற்றிட்டே இருந்துச்சு. இந்த மேல் பகுதி குரங்கு நட்டுச்சுல, அது வளரவே இல்லை, வாடி கருகி போயிடுச்சு. ஆனால் ஆமை நட்டுன அந்த கீழ்ப்பகுதி வேர் விட்டு வளர ஆரம்பிச்சிச்சு. ஒரு அழகான வாழை மரம் வளர ஆரம்பிச்சிச்சு. அதில் பூ பூ வந்துச்சு. அப்புறம் ஒரு வாழைத்தாறு போட்டுச்சு. அது வந்து நல்ல பழங்கள்லாம் பழுக்க ஆரம்பிச்சிச்சு. அப்படி பழங்கள்லாம் பழுக்கிற நேரத்தில் மதியம் பகல் நேரத்தில் தேனீக்கள் வந்துச்சு, அணில்கள், காகங்கள்லாம் வந்துச்சு. இரவு நேரத்தில் வௌவால்கள் அந்த பழ வாசத்துக்கு வந்துச்சு. அந்த அதுக்கப்புறம் ஆந்தைகள்லாம் வந்து வர ஆரம்பிச்சிச்சு. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த குரங்குக்கு நம்ம போட்டது மட்டும் வரலையே, இந்த ஆமை போட்டது வந்துருச்சேன்னு பொறாமையில் குரங்கு ஆமைக்கிட்ட பேசாமையே இருந்துச்சு. ஒரு நாள் நல்ல பழம்லாம் பழுத்துருச்சு. பழம்லாம் பழுத்தோடனே அந்த ஆமை என்ன பண்ணிச்சு தெரியுமா? குரங்கு கூப்பிட்டுச்சு, வா நம்ம அந்த பழம்லாம் வெட்டி சாப்பிட்லான்னு. கோவத்தை மறந்து நம்ம வந்து இப்படி பண்ணணுமே, அதை மறந்துட்டு ஆமை கூப்பிடுதுன்னு குரங்குக்கு ரொம்ப சந்தோஷம் ஆயிடுச்சு. அதுவும் வந்து அந்த ஆமை மேலே இருந்த நண்பன் மேலே இருந்த கோவத்தை விட்டுட்டு வந்துச்சு. ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த வாழை மரத்துலேருந்து அந்த வாழைத்தாரை, பழுத்த வாழைத்தாரை வெட்டுறாங்க. வெட்டி என்ன பண்ணுறாங்க, இத்தனை பழம் இருக்கே, நம்ம ரெண்டு பேர் தானே இருக்கோம், என்ன பண்ணலான்னு இந்த காட்டில் இருக்கிற எல்லா நண்பர்களையும் வர வச்சு எல்லாருக்கும் கொடுக்குறாங்க. மீதி இருந்ததை குரங்கும் ஆமையும் ஷேர் பண்ணி சாப்பிட்டுச்சான். அதோட கதை முடிஞ்சிருச்சா. இன்னும் நிறைய கதைகளோட இன்னும் நிறைய கதைகளோட வன்னியத்தை உங்களை சந்திக்க வரேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.
எனக்கு ஒரு கதை சொல்கிறீங்களா?